போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற அருமையான முறையில் படித்து வரும் அனைத்து மாணவ நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் மார்ச் 21ஆம் தேதி, 21ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம தினந்தோறும் வழங்கிட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம இப்படி கஷ்டப்பட்டு கொடுக்கிற எல்லா கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸும் சரியா, மத்திய அரசு மாநில அரசோட திட்டங்கள், சூப்பர் 6 கேள்விகள், இது எல்லாமே உங்களுக்கு டெய்லி உங்க செல்போன்ல நோட்டிபிகேஷன்ல காட்டணும்னா நம்மளோட எஃபோர்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க மறக்காம என்ன பண்ணணும், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுனாதான் நீங்க எவ்வளவு பிஸியா இருந்தாலும் கண்டிப்பா உங்க நோட்டிபிகேஷன்ல காட்டும். ஃப்ரீயா இருக்கும்போது நம்மளுடைய வீடியோவை நீங்க பார்த்துட்டு கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், நம்மளோட நோட்ஸை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆரம்பிக்கலாம் இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் மார்ச் 21ஆம் தேதி. சரிங்களா? சரி, இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு பழமொழி. சரியா? இடையில ஒரு சில நாட்கள் நம்ம அந்த பேச்சு வழக்குல சொல்ற சில பழமொழிகள் நம்ம எப்படி தவறா புரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம விட்டுருந்தோம். இன்றைய தினம் நம்ம அதை ஆரம்பிக்கலாம் மறுபடியும். ஓகேவா? என்ன பழமொழி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவாங்க. சரியா? அது அடிச்சாதான் நம்ம அண்ணன் தம்பி கூட, ஓகேவா, நம்ம எல்லாருமே வந்து நம்ம திருந்துவோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு நிஜமான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கிறது கிடையாது, அடிக்கிறது உதைக்கிறது, இவன் அடிச்சாதான் திருந்துவான் அந்த மாதிரி மீனிங் அதற்கு உண்மையான அர்த்தம் கிடையாது. நிறைய அர்த்தங்கள் இதுக்கு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் அதுல முக்கியமானது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கு, ஓகேவா, 2 அடி கொண்ட திருக்குறள், 4 அடி கொண்ட அந்த நாலடி, ஓகேவா, நாலடியார், இதெல்லாம் நமக்கு லைஃபுக்கு கத்துக் கொடுக்கிற மாதிரி அண்ணன் தம்பி கூட கத்துக் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லுவாங்க. இன்னொரு கருத்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இறைவனின் திருவடி, அந்த அடியை, இறைவனின் திருவடியை பற்றி கொண்டு இருந்தீங்கன்னா நீங்க லைஃப்ல என்ன பண்ணலாம், நல்ல லெவலுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி நிலம், சரியா, லேண்ட்ல நம்ம நிலத்துல வைக்கிற ஒவ்வொரு அடியும், அதாவது உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைக்கிற ஒவ்வொரு அடியும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம முன்னேறுவதற்கு ஒரு நல்ல ஒரு அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுதான் என்ன சொல்லுவாங்கம்மா, அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கவனமா இருங்க, இந்த அடி கிடையாது. ஆரம்பிக்கலாமா இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா, மார்ச் 21ல முக்கியமான சில தினங்கள் இருக்கு. அதை பார்த்துட்டு நியூஸ் பேப்பர்ல என்ன இருக்கோ அதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா, மார்ச் 21ஆம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க, விட்டுறாதீங்க. சரிங்களா? உலக பொம்மலாட்ட தினம், அது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்து உலக கவிதைகள் தினம், இதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான தினங்கள். அடுத்து ஒரு 3 தினங்கள் இருக்குது, அதுதான் நம்ம பார்க்க போறோம். உலக காடுகள் தினம், அடுத்து சர்வதேச இன பாகுபாடு நிராகரிப்பு தினம், அடுத்து MN Rai பிறந்த நாள். இந்த 3 தினங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியா? அதுல இந்த உலக காடுகள் தினம் எப்போது முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2013ஆம் ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகள் சபையினால் கொண்டாடப்பட்டு வருகிறது. சரி, 2012ஆம் ஆண்டு உலக காடுகள் தினத்தை அறிவிச்சாங்க ஐநா பொது சபை. அதன் பிறகு முதல் முறையாக உலக காடுகள் தினம் கொண்டாடப்பட்ட ஆண்டு 2013ஆம் ஆண்டு. சரி, அந்த காடுகளை பாதுகாக்க வேண்டும், அதற்கு மக்களிடம் ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும், அதற்காக தான் இந்த உலக காடுகள் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஓகேவா? அடுத்து சர்வதேச இன பாகுபாடு நிராகரிப்பு தினம். இது எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தென்னாப்பிரிக்காவில 1960ஆம் ஆண்டு, சரி, 1960ல அந்த இன பாகுபாடு காரணமாக நிறைய பேரை கொன்னுட்டாங்க. சரிங்களா? அந்த கொலைக்கு எதிராக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும், அந்த இன பாகுபாடு இருக்கவே கூடாது உலக மக்களுக்கு. அதற்காக 1966ஆம் ஆண்டு முதல், ஓகேவா, இந்த சர்வதேச இன பாகுபாடு நிராகரிப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா எம்.என். ராய் பிறந்த நாள். ஓகே, விடுதலை போராட்ட வீரர், முக்கியமான ஒரு பொருளாதார மேதை, இப்படி நிறைய விஷயங்களை தொடர்புடையவர் எம்.என். ராய் அவர்கள். எம்.என். ராய் அவர்கள் பாத்தீங்கன்னா 1945ஆம் ஆண்டு, ஓகேவா, மக்கள் திட்டம், பீப்புள்ஸ் பிளான் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இந்திய அரசிற்கு பரிந்துரை செஞ்சவர் இந்த எம்.என். ராய் அவர்கள். மறந்துடக்கூடாது. சரிங்களா? இந்த திட்டத்துல, மக்கள் திட்டத்துல 1945 என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேளாண்மை, சரியா, வேளாண்மையை நவீன தொழில்நுட்பத்துடன் நம்ம செய்ய வேண்டும், அதன் காரணமாக உணவு தானியங்கள் உற்பத்தி அதிகரிக்கும், அப்படி அதிகரித்த உணவு தானியங்கள் அந்த உற்பத்தியை மக்களிடம் அரசே விநியோகம் செய்ய வேண்டும் அப்படி சொல்லிட்டு ஒரு திட்டத்தை இந்திய அரசுக்கு பரிந்துரை செஞ்சிருப்பாங்க. அந்த திட்டத்தை என்ன பெருமா? மக்கள் திட்டம், பீப்புள்ஸ் பிளான். அதை முன்மொழிந்தவர் எம்.என். ராய் அவர்கள். அவங்களுக்கும் இன்றைய தினத்துல தான் பிறந்த நாள். இதுதான் இன்றைய தினத்திற்கான சிறப்பு செய்திகள். ஓகே, சிறப்பு தினங்கள். அடுத்ததாக செய்தித்தாள்கள் இடம்பெற்றுள்ள முக்கியமான நடப்பு செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா, பாதுகாப்பு செய்தி. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி பாருங்க. வருணா 25 கடற்படை பயிற்சி. அதாவது இந்தியாவுக்கும் பிரான்ஸ் நாட்டிற்கும் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு தொடர்பாக நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, அது கூட்டு பயிற்சியா இருக்கலாம், ஏதாச்சும் ராணுவ தளவாடங்கள் வாங்குறதா இருக்கலாம், இப்படி நிறைய விஷயங்கள்ல இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் நிறைய சில விஷயங்கள் நடந்துட்டே இருக்கும் தொடர்ந்து. அதுல முக்கியமானது வருணா அப்படிங்கிற பேர்ல நடைபெறும் ஒரு கூட்டு பயிற்சி. அது என்ன பயிற்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடற்படை தொடர்பான கூட்டு பயிற்சி. சரியா? இந்தியாவிற்கும் பிரான்சுக்கும் பார்த்தீங்கன்னா வருணா, ஓகேவா, வருணா. அடுத்தவள பார்த்தீங்கன்னா சக்தி, வருணா சக்தி, ஓகேவா. அடுத்து பார்த்தீங்கன்னா கருடா. இந்த மூணு பேர்லயும் கூட்டு பயிற்சி நடைபெறுகிறது. ஓகேவா? அதுல இந்த வருணா அப்படிங்கிறது என்ன பயிற்சி பார்க்கிறோம்? கடற்பயிற்சி சார், நேவல் எக்ஸசைஸ். ஓகேவா? கூட்டு கடற்படை பயிற்சி. சக்திங்கிறது ராணுவ கூட்டு பயிற்சி, இந்திய ராணுவம் மற்றும் பிரான்ஸ் ராணுவத்துக்கு இடையே நடைபெறும் கூட்டு பயிற்சி. அதே மாதிரி கருடா, கருடன் எப்பவுமே என்ன பண்ணுவாரு? மேலதான் பறந்துட்டு இருப்பாரு. இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே நடைபெறும் கூட்டு விமானப்படை பயிற்சி, ஏர்போர்ஸ். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நேவல் எக்ஸசைஸ். இந்த மூணையும் மறந்துடக்கூடாது. கண்டிப்பா இதுல இருந்து அடிக்கடி ஒரு எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த ஏரியால இருந்து கேள்வி கேட்டாங்கன்னா, அந்த கூட்டு பயிற்சியில இருந்து ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா, இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே நடைபெற கூட்டு பயிற்சியில இருந்து கேள்வி கேட்காத எக்ஸாமே இருக்காது. கேட்டாங்கன்னா இந்த ஏரியால இருந்து கண்டிப்பா கேட்பாங்க. சரி, மேட்ச் the following, ஓகேவா? அல்லது பாத்தீங்கன்னா ரைட் பேர் ராங் பேர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே நடைபெற ஏதாச்சும் ஒரு பயிற்சி கேட்பாங்க. இந்த மூணையும் நீங்க தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு கேள்விக்கு நீங்க ஈஸியா பதில் சொல்லலாம். சரியா? சரி, நெக்ஸ்ட் பாருங்க. இந்தியாவின் மேற்கு கடற்கரையில், மேற்கு கடற்கரையில்னா அரபிக் கடற்கரையில், ஓகேவா, இந்திய மற்றும் பிரான்ஸ் கடற்படைகள் மார்ச் 19 முதல் 22ஆம் தேதி வரை, சரியா, தங்களின் இருதரப்பு கடற்படை பயிற்சியை நடத்தி வருகின்றன. ஓகேவா? இந்த பயிற்சி முதல் முறையாக நடைபெற்ற ஆண்டு 2001. சரி, 2001ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. தற்போது நடைபெறும் இந்த கூட்டு பயிற்சியானது 23வது கூட்டு பயிற்சி. அப்ப 23வது வருணா இந்த கடற்படை கூட்டு பயிற்சி இந்தியா மற்றும் பிரான்ஸ் இடையே நடைபெற்றுள்ள இடம் எங்கம்மா? அரபிக்கடல், மறந்துடாதீங்க. சரிங்களா? இந்த பயிற்சியில் பங்கேற்றுள்ள முக்கியமான சில விஷயங்கள் பாருங்கம்மா. கப்பல்கள், விமானங்கள். அதுல பார்க்கும்போது இந்த பயிற்சியில் ரஃபேல் எம் மற்றும் மிக் 21K போர் விமானங்கள் பங்கேற்க உள்ளன. இந்த ரஃபேல் போர் விமானம் எந்த நாட்டிடமிருந்து வாங்கியிருந்தது? பிரான்ஸ் நாட்டிடமிருந்து இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் கொள்முதல் செஞ்ச ஒரு அதிநவீன போர் விமானம் தான் இந்த ரஃபேல் போர் விமானம். அந்த ரஃபேல் போர் விமானம் இந்த கூட்டு பயிற்சியில பங்கேற்கிறாங்க. இது தவிர இந்தியாவின் விமானம் தாங்கி போர்க்கப்பலான INS Vikrant, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த INS விக்ராந்த்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இந்தியாவிலேயே உள்நாட்டிலேயே சொல்லுவாங்கல்ல, அந்த இண்டிஜினியஸ்லி மேடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இந்தியாவின் முதல் விமானம் தாங்கி போர்க்கப்பல் இந்த INS Vikrant. இந்த INS Vikrant விமானம் தாங்கி போர்க்கப்பல் தயாரிக்கப்பட்ட இடம் கொச்சி கப்பல் கட்டும் தளம். அது வந்து இந்தியாவிற்கு நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது INS Vikrant. சரிங்களா? இது தவிர பிரான்ஸ் நாட்டின் அணுசக்தியால் இயங்கும் சார்லஸ் டி கோலே ஆகிய இரண்டு போர்க்கப்பல்களும் இந்த பயிற்சியில பங்கேற்றுள்ளன. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? இது வந்துட்டு பிரான்ஸ் நாட்டிற்கு சொந்தமான அணுசக்தியில் இயங்கும் அந்த போர்க்கப்பல். அதே மாதிரி இந்தியாவிற்கு சொந்தமான, ஓகேவா, அணுசக்தியில் இயங்கும் ஒரு போர்க்கப்பல் இருக்குது. அதுக்கு வச்ச பேரு INS Arihant. சரி, INS Arihant என்பது அணுசக்தியில் இயங்கும் ஒரு போர்க்கப்பல், மறந்துடக்கூடாது. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக மறுபடியும் பாருங்க, பாதுகாப்புத்துறை தொடர்பான ஒரு செய்தி. சீர்திருத்தங்களுக்கான ஆண்டு 2025. அதாவது அப்பப்போ பாத்தீங்கன்னா இந்திய அரசும் சரி, உலக நாடுகள், ஐநா சபை பல்வேறு ஆண்டுகளை அறிவிப்பாங்க. இது இந்த ஆண்டிற்கான ஆண்டு அப்படிங்கிற அறிவிப்பாங்கல்ல. அதே மாதிரி 2025ஆம் ஆண்டினை இந்திய ராணுவம் என்ன ஆண்டாக அறிவிச்சிருக்கிறாங்க? சீர்திருத்தங்களுக்கான ஆண்டுகள். சரிங்களா? நம்ம பாதுகாப்பு துறையில நவீன தொழில்நுட்பங்களை கொண்டு வர வேண்டும். பழைய முறைகளுக்கு பதிலாக நவீன தொழில்நுட்பங்களை கொண்டு வந்து இந்திய ராணுவத்தை என்ன பண்ணணும்? சீர்திருத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சீர்திருத்தங்களுக்கான ஆண்டாக எந்த ஆண்டு அறிவிச்சிருக்கிறாங்க? 2025ஆம் ஆண்டினை அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும், கவனமா இருக்கும். அதே மாதிரி இந்திய ராணுவத்துல இருக்க முக்கியமான தலைமை தளபதிகளை நம்ம செட்டை பார்த்தா ஈஸியா இருக்கும். பாருங்க, தற்போது ராணுவ தலைமை தளபதியாக, சரியா, ஆர்மி ஜெனரலாக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபேந்திர திரிவேதி. சரி, உபேந்திர திரிவேதி. அந்த டைட்டில் பார்த்தோம்னா ஆர்மி ஜெனரல், அதே மாதிரி விமானப்படைக்கு ஏர் மார்ஷல், அதே மாதிரி கடற்படை தலைமைக்கு அட்மிரல் சொல்லுவாங்க. இதை கூட தனியா கேட்பாங்க, கவனமா இருங்க, விட்டுறாங்க. சரிங்களா? ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவிவேதி, விமானப்படையின் தலைமை தளபதியாக தற்போது இருப்பவர் ஏர் மார்ஷல் அமர் பிரீத் சிங். ஷார்ட்டா என்ன சொல்லுவ பேப்பர்ல போட்டிருப்பாங்க அப்படின்னா ஏபி சிங் அப்படி போட்டிருப்பாங்க. சரி, ஏபி சிங் அல்லது அமர் பிரீத் சிங் மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்து கடற்படையின் தலைமை தளபதியாக இருப்பவர் அட்மிரல் தினேஷ் திரிபாதி. சரி, அட்மிரல் தினேஷ் திரிபாதி அவர்கள் தற்போது கடற்படைக்கான தலைமை தளபதியாக இருக்கிறாங்க. சரி, இந்த மூன்று தலைமை தளபதிகளுக்கும் சரி, பிற ராணுவத்துல வேலை செய்யற எல்லா அதிகாரிகளுக்கும் சரி, தலைமை அதிகாரியாக ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா முப்படைகளின் தலைமை அதிகாரி, சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் சொல்லுவாங்க. சரியா? சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் யார் அப்படின்னா அனில். ஓகேவா? அனில் சௌகான். அப்போ இந்த மூன்று படைகளுக்கும் தலைமை அதிகாரியாக யார் இருக்கிறா? ஒரு அனில் தான் இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கோங்க, அனில் சௌகான். ஓகேவா? இந்த முப்படையின் தலைமை அதிகாரியாக முதல் முறையாக பதவியில் இருந்தவர் யாருமா? கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். யாருமா? 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி நீலகிரி மாவட்டத்துல பிபின் ராவத் அவர்கள், சரி, பிபின் ராவத் என்பவர் ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல இறந்துட்டாங்க. அந்த பிபின் ராவத் அவர்கள் தான் இந்தியாவில் முப்படைகளின் முதல் தலைமை அதிகாரி. எப்ப இறந்தாங்க? டிசம்பர் 8, 2021ஆம் ஆண்டு. அவருக்கு பிறகு முப்படைகளில் இரண்டாவது தலைமை அதிகாரியாக தற்போது பதவியில் இருப்பவர் அனில் சௌகான். இந்த நபர்களை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக முக்கியமான ஒரு தரவரிசை பட்டியல் பாருங்க. உலக மகிழ்ச்சி அறிக்கை 2025 உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம கடந்த வீடியோல பார்த்துட்டோம். சர்வதேச மகிழ்ச்சி தினம் எப்போ? மார்ச் 20ஆம் தேதி. சரியா? மகிழ்ச்சி தினம். வேற என்ன தினங்கள்லாம் பார்த்தோம் மார்ச் 20ல? நமக்கு எப்போ மகிழ்ச்சியா இருக்குன்னு பார்த்தோம். எந்த குருவி? சிட்டுக்குருவியை பார்க்கும்போது நம்ம ரொம்ப மகிழ்ச்சி அடைவோம் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். அதே மாதிரி என்ன ஜோசியம் பார்த்தோம்? கிளி ஜோசியம், எலி ஜோசியம், அப்புறம் நிறைய ஜோசியம் இருக்குல்ல, ஓகேவா? அந்த விரல் ஜோசியம், கால் ஜோசியம் நிறைய எல்லாம் இருக்குது. அந்த வயசுல வேற என்ன ஜோசியம் பார்த்தோம்? சரியா? சிட்டுக்குருவி ஜோசியம். அதாவது உலக ஜோதிட தினம், உலக மகிழ்ச்சி தினம், ஓகேவா, உலக சிட்டுக்குருவி தினம் எல்லாமே என்னைக்கு பார்த்தோம்? மார்ச் 20ஆம் தேதி. அந்த உலக மகிழ்ச்சி தினத்தை முன்னிட்டு ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின் பெயர் தான் உலக மகிழ்ச்சி அறிக்கை. ஓகேவா? சரி, இது இந்த வருடாந்திர அறிக்கையை யார் வெளியிட்டிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முக்கியமான அமைப்பு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம். சரி, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் நல்வாழ்வு ஆராய்ச்சி மையம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா கேலப் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அடுத்து ஐநா நிலையான மேம்பாட்டு தீர்வுகள் வலையமைப்பு மற்றும் ஒரு ஆசிரியர் குழுவுடன் இந்த அறிக்கையானது வெளியிடப்பட்டுள்ளது. முக்கியமா நீ நோட் பண்ணி பார்க்க வேண்டியது ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி தான் இந்த லிஸ்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இதற்காக மொத்தம் 147 நாடுகளில், சரியா, மக்களின் வாழ்க்கை தரம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. சரி, 147 நாடுகள் இருந்து பல்வேறு ஆய்வுகள் சில குறியீடுகளை பயன்படுத்தி மக்கள் எந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த பட்டியல்ல அடுத்து சமூக ஆதரவு, சுகாதாரம், சுதந்திரம், பெருந்தன்மை, சரியா, ஊழல் குறித்த மக்கள் எண்ணம், மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆகியவை கருத்தில் கொண்டு இந்த உலக மகிழ்ச்சி அறிக்கையானது வெளியிடப்பட்டுள்ளது. இதையும் அந்த இண்டெக்ஸ், அந்த இண்டிசஸ் எவை அப்படிங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து இந்த பட்டியல முன்னணியில் உள்ள நாடுகள் யாருது உலகத்திலே ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க அந்த லிஸ்ட்ல தொடர்ந்து 8வது ஆண்டாக யார் டாப்ல இருக்கிறாங்க? பின்லாந்து. சரி, பின்லாந்து நாடு தான் உலகிலேயே மகிழ்ச்சியான அந்த மக்கள் வசிக்கும் நாடாக அறிவிக்கப்பட்டது. எத்தனாவது ஆண்டாக? தொடர்ந்து 8வது ஆண்டாக. இரண்டாம் இடத்துல டென்மார்க், மூன்றாம் இடத்துல ஐஸ்லாந்து. சரி, இந்த ஐஸ்லாந்து வேற இன்னொரு பட்டியல் மூன்றாம் இடத்துல வரும். தேர்ட் ரேங்க்ல வெண்கல பதக்கத்தை வின் பண்ணிருப்பாங்க. இதுலமா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், மனித வள மேம்பாட்டு குறியீட்டுல நம்பர் 1 கண்ட்ரி எதுன்னு பாத்தீங்கன்னா எதுமா? சுவிட்சர்லாந்து. இரண்டாம் இடத்துல நார்வே இருக்கும், மூன்றாம் இடத்துல இந்த ஐஸ்லாந்து இருக்கும். இதே ஐஸ்லாந்து இந்த மகிழ்ச்சியான குறியீட்டுல மூன்றாம் இடத்துல வராங்க. குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து 4th பிளேஸ்ல ஸ்வீடன், அடுத்து ஐந்தாம் இடத்துல நெதர்லாந்து. எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ், சரி, மேல டாப்ல இருக்கிற நாடுகள் தான் இந்த பட்டியல வந்திருக்கிறாங்க. கவனமா இருக்கு. ஓகேவா? அடுத்து மகிழ்ச்சி அற்ற நாடுகளின் பட்டியல், எங்க வந்து மக்கள் மகிழ்ச்சியாவே இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த 147 நாடுகள்ல கடைசி இடத்தை பெற்றுள்ளது யாருமா? ஆப்கானிஸ்தான். தாலிபான்கள் கட்டுப்பாட்டுல இருக்கிற ஆப்கானிஸ்தான் தான் மகிழ்ச்சியற்ற நாடுகளின் பட்டியல டாப்ல இருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சியரா லியோன், அடுத்து லெபனான், இந்த நாடுகள்லாம் அடுத்தடுத்த பட்டியல இருக்கிறாங்க. ஓகேவா? சரி, இப்ப பார்க்கலாம் நம்முடைய இந்தியா மற்றும் அண்டை நாடுகள் இந்த மகிழ்ச்சி குறியீட்டுல இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரியா? பாருங்க, இந்தியா உலகின் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியல 118வது இடத்துல இருக்கிறாங்க. சரியா? பாகிஸ்தான், அண்டை நாடான பாகிஸ்தான் 109வது இடம். இப்ப யாரு டாப்ல இருக்கா நம்மளோட? பாகிஸ்தான். பாகிஸ்தான்ல நிறைய உள்நாட்டு கலவரங்கள், பிரச்சனைகள், தீவிரவாதம் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய இருந்தா கூட நம்மளை விட பாகிஸ்தான் நாட்டு மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. சரியா? ஓகே, அப்ப இந்தியா 118வது இடம், பாகிஸ்தான் 109வது இடம், சீனா, ஓகேவா, பக்கத்து நாடுகள் டாப்ல இருக்கிறது சீனா 68வது இடம், அடுத்தாக நேபாளம் 92வது இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளோட கொஞ்சம் பின்னாடி இருக்கிற பக்கத்து நாடு எதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா 133வது இடம், பக்கத்துல இருக்க வங்கதேசம் 134வது இடம். சரிங்களா? இதுதான் பக்கத்து நாடுகளோட பட்டியல். இது வந்து வேர்ல்டு லெவல்ல டாப்ல இருக்கிற நாடுகளின் பட்டியல். இங்க பாத்தீங்கன்னா யார் வந்து லாஸ்ட் இடத்துல, சரி, அந்த பாட்டம் பொசிஷன்ல யார் இருக்காங்க அப்படிங்கிற பட்டியல். சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்து முக்கியமான ஒரு விளையாட்டு செய்தி பாருங்க. சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் புதிய தலைவர். சரிங்களா? பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா. சரிங்களா? இது வந்து அடிக்கடி நியூஸ்ல வராது, அப்பப்ப நியூஸ்ல வரும். சரிங்களா? பாருங்க, சர்வதேச ஒலிம்பிக் ஆணையத்தின் கமிட்டியின் புதிய தலைவராக ஜிம்பாப்வே நாட்டின், சரியா, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற கிறிஸ்டி கோவென்ட்ரி, கிறிஸ்டி கோவென்ட்ரி என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். எப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிரீஸ் நாட்டில் நடைபெற்ற 144வது இந்த சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் கூட்டத்தின் போது. சரிங்களா? யார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? கிறிஸ்டி கோவென்ட்ரி. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாருங்க. இந்த சர்வதேச ஒலிம்பிக் ஆணையத்தின் கமிட்டியின் தலைவராக பணியாற்ற போகும் முதல் பெண்மணி, சரித்திர சாதனை படைத்திருக்கிறாங்க. அது மார்ச் மாசம், மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம். அதே மாசத்துல ஒரு சரித்திர சாதனை படைத்திருக்காங்க இன்னொரு பெண்மணி. ஓகேவா? அவங்களோட பேர் தான் என்ன பேருமா? கிறிஸ்டி கோவென்ட்ரி, ஜிம்பாப்வே நாட்டை சேர்ந்தவர், மறந்துடக்கூடாது. சர்வதேச ஒலிம்பிக் ஆணையத்தின் முதல் பெண் மற்றும் முதல் ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்தவர் என்ற பெருமையும் பெற்றுள்ளார் இந்த கிறிஸ்டி அவர்கள். சரிங்களா? அடுத்து ஏற்கனவே இந்த பதவியில் தற்போது வரைக்கும் இந்த பதவியில் இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா, 12 ஆண்டுகள் தலைவராக இருப்பவர் தாமஸ் பச். சரி, தாமஸ் பச் என்பவர் தான் இப்போது இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டியோட தலைவராக பிரசிடண்டா இருக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா இவருக்கு பிறகு, சரிங்களா, ஜூன் மாதத்துல இருந்து யார் பதவிக்கு வர போறாங்க? ஜிம்பாப்வே நாட்டை சேர்ந்த கிறிஸ்டி கோவென்ட்ரி அவர்கள். மறந்துடக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த இந்தியன் ஒலிம்பிக் கமிட்டி இருக்குல்ல, இந்திய ஒலிம்பிக் சங்கத்தோட தலைவி, அதுவும் ஒரு பெண்மணி. யாருமா? PT Usha, இந்தியாவின் தங்க மங்கை, கேரளாவை சேர்ந்தவர் PT Usha, இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவர். இங்க பாக்குறதும் ஒரு பெண்மணி, அவங்க கிறிஸ்டி கோவென்ட்ரி ஃப்ரம் ஜிம்பாப்வே, சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவி. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? எங்க பார்த்தாலும் பெண்கள் வந்துட்டே இருக்கிறாங்க. சரியா? போட்டி தேர்வுகள் பார்த்தாலும் நிறைய பேர் பெண்கள் தான் ஜெயிச்சுட்டே இருக்கிறாங்க. 100 வேகன்சி இருக்குன்னா கிட்டத்தட்ட 70 to 80% யார் தான் பாஸ் பண்றாங்க? பெண்கள் தான் பாஸ் பண்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க விடாமுயற்சியா டெய்லி உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறாங்க. சரியா? பசங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் மெதுவா தான் பிக்கப் பண்றாங்க. சரியா? கொஞ்சம் புள்ளிங்கோவா இருந்து சேட்டைகளை பண்ணிட்டு அப்புறம் மெதுவா தான் படிக்க ஆரம்பிச்சு அப்படி வராங்க. அதனாலதான் அந்த போட்டித் தேர்வுகளோட லிஸ்ட்ல, பாஸ் பண்றவங்களோட லிஸ்ட்ல முக்கால்வாசி பேர் எப்பவுமே யார் தான் இருக்கிறாங்க? பெண்கள் இருக்கிறாங்க. ஆண்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. அதான் பொதுவா சொல்லுவாங்க, போட்டித் தேர்வுகளில் அழிந்து வரும் ஒரு அரிய வகை உயிரினம் யார் அப்படின்னு சொல்றாங்க? ஆண்கள் இனத்தை சொல்றாங்க. கவனமா இருந்துக்கோங்க, உஷாரா இருந்துக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? முக்கியமான திட்டங்கள் ஒரு 2 திட்டங்கள், தினம் ஒரு திட்டம், அது போக போனஸா 2 மத்திய அரசு திட்டங்கள் பார்க்க போறோம். அதுல ஒண்ணு பாருங்க, ஸ்ரீஜன் திட்டம். இந்த ஸ்ரீஜன்கிற பேர்ல நிறைய இருக்கும், கவனமா இருக்குமா. ஸ்ரீஜன் அப்படிங்கிற திட்டம் எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடங்கியது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா டக்குன்னு பிடிச்சிக்கலாம் பாயிண்ட், இந்திய ரயில்வே. சரி, இந்தியன் ரயில்வே ஒரு ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, அதோட பேரு ஸ்ரீஜன். இந்தியாவில் உள்ள 635 ரயில் நிலையங்களை மேம்படுத்துவதற்காக ஸ்ரீஜன் என்ற திட்டத்தினை தொடங்கியது யாருமா? இந்திய ரயில்வே. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவில இருக்கிற 635 ரயில் நிலையங்களை சூப்பரா டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ரயில்வேல தொடங்கப்பட்ட திட்டத்துக்கு என்ன பேரு? ஸ்ரீஜன். அதே மாதிரி ஸ்ரீஜன் அப்படிங்கிற பேர்ல ஒரு இணையதளம், சரியா, பாதுகாப்பு துறையால் தொடங்கப்பட்டுள்ளது. அதனுடைய சிறப்பம்சம் என்னன்னு சொல்லி பாருங்க. பாதுகாப்பு துறையில் இந்திய தயாரிப்புக்கான வாய்ப்புகளை வழங்கும் ஒரு தளமாக ஸ்ரீஜன் இணையதளம் செயல்பட்டு வருகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், கவனமா இருங்கம்மா. ஸ்ரீஜன் ரெண்டு இடத்துல வருது. ஒன்னு இந்தியன் ரயில்வே, இன்னொன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீஜன், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு துறை. ரெண்டுமே வேறுபடுத்தி பார்த்துக்கோங்க, கவனமா இருங்க. சரிங்களாம்மா? அடுத்து போலாமா? அடுத்து தினம் ஒரு திட்டத்துல இன்றைய தினம் செய்தித்தாள்கள் இடம்பெற்ற ஒரு முக்கியமான திட்டம். நிறைய திட்டங்கள் இருந்தாலும் எந்த ஒரு செய்தி நியூஸ் பேப்பர்ல வருதோ அதான் ஆக்டிவா இருக்கும். பெரும்பாலும் அதுல இருந்தா கேள்வி கேட்பாங்க, கவனமா இருங்க. சரிங்களா? பாருங்க, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம். கவனமா இருங்க. அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் எங்கு நடைபெறுகிறது? அனைத்து கிராமங்களிலும். சரிங்களா? பாருங்க, தொடங்கப்பட்ட ஆண்டு 2006ஆம் ஆண்டு. அப்போதைய முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள், சரியா, முதல்வராக இருந்தபோது 2006ல தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் என்ன திட்டம்? அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம். சரியா? 2006 உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும் சொல்ல பார்க்கலாம். 2006 அப்படின்னா சதாம் ஹுசேன் அவர்கள், ஈராக்கோட அதிபர் சதாம் ஹுசேன் அவர்கள் தூக்குல போடப்பட்ட ஆண்டு 2006. அதே மாதிரி புளூட்டோ, சரி, புளூட்டோ இருக்குல்ல, அந்த புளூட்டோ அப்படிங்கிறது குள்ளக்கோள், இந்த டுவார்ஃப் பிளானட் சொல்லுவாங்களே, குள்ளக்கோள் என அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2006. அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற அந்த எக்ஸ், அதாவது ட்விட்டர் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2006. கவனமா இருங்க, விட்டுறக்கூடாது. சரிங்களா? சதாம் ஹுசேன், இந்த கோள் அப்படிங்கிறது புதன் கோள்னு வச்சுக்கோங்களேன். சரியா? சரி, உருண்டை வேற மாதிரி இருக்குதோ? ஓகே, இதான் ஒரு பால். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. சதாம் ஹுசேன் அடிச்ச சிக்ஸர், அதாவது இந்த கோல் வடிவத்துல இருக்கிற இந்த புளூட்டோ எங்க போய் விழுந்தது? சதாம் ஹுசேன் அடிச்ச 6 2006 விழுந்த இடம் புளூட்டோல போய் விழுந்திருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எதன் மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம்? ட்விட்டர்ல ட்வீட் பண்ணதுனால நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சோம். சார், சதாம் ஹுசேன் அடிச்ச சிக்ஸர் 2006 புளூட்டோ. இந்த புளூட்டோ அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சின்ன பந்து மாதிரி இருக்கும்ல, அதை அடிச்சாங்க, சிக்ஸர் எங்க போய் விழுந்தது? புளூட்டோல போய் விழுந்துச்சு. எதன் மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம்? ட்விட்டர் மூலமாக. இது எல்லாமே 2006ஆம் ஆண்டில் நடைபெற்ற சம்பவங்கள், மறந்துடாதீங்க. சரிங்களா? ஓகே, இந்த அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தை தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு அரசு. நோக்கம் பாருங்க, கிராமங்களின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல். சரிங்களா? இந்தியாவில் இருக்கிற அனைத்து உள்கட்டமைப்பையும் மேம்படுத்துவதற்கு மத்திய அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் கதி சக்தி திட்டம். அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க கிராமங்களின் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்புகள் வசதிகளை மேம்படுத்துவதற்கு தொடங்கப்பட்டுள்ள திட்டத்தை என்ன பேருமா? அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம். சரிங்களா? சரி, ரீசெண்டா பாருங்க, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், சரி, இரண்டின் கீழ், அதாவது 2.0 இரண்டாம் கட்டத்தின் கீழ் வரும் ஆண்டில் 2329 கிராம ஊராட்சிகளில் 1087 கோடியில் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று 2025-26 தமிழக பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க. ரீசெண்டா மார்ச் 14ஆம் தேதி, சரி, பட்ஜெட் தாக்கல் பண்ணது யாருமா? தங்கம் தென்னரசு அவர்கள், நிதியமைச்சர். ஓகேவா? அந்த பட்ஜெட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ், ஓகேவா, 2329 கிராமங்கள்ல என்ன பண்ணப்படும்? அந்த பணிகள் மேற்கொள்ளப்படும். அதற்கு ஒதுக்கப்பட்ட தொகை 1087 கோடி. சரியா? என்னென்ன பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த திட்டத்தின் கீழாக மேற்கொள்ளப்படும் பணிகள். ஓகேவா? குளங்கள், ஊரணிகள் புனரமைப்பு, அடுத்து பொது பயன்பாட்டு கட்டிடங்கள், சமத்துவ சுடுகாடு, இடுகாடு. சுடுகாடுக்கும் இடுகாடுக்கும் என்னமோ வித்தியாசம்? சுடுகாடுனா இறந்தவங்களை கொண்டு போயிட்டு எரிக்கிறது, அது சுடுகாடு, சுடுறது. இடுகாடு அப்படிங்கிறது பூமிக்குள்ள மண்ணுக்குள்ள புதைக்கிறது, அது வந்துட்டு இடுகாடு. தமிழ்ல கூட கேட்கலாம், கவனமா இருங்க. சரிங்களா? ஓகே. இந்த சுடுகாடு இடுகாடுகளுக்கு உள்கட்டமைப்பு வசதிகள், தெருக்கள் வீதிகள் மேம்பாடு, தெரு விளக்குகள், வாழ்வாதாரம் மற்றும் சந்தைப்படுத்தல் வசதிகள் ஆகிய 6 பிரிவுகளுக்கு இடையில் ஒதுக்கீட்டை வட்டார அளவில் இதற்கென அமைக்கப்பட்டுள்ள அந்த குழுவானது முடிவு செய்யும். எத்தனை பணிகள்? முக்கியமான பணிகள் 6 பணிகள், மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க. இந்த ஒதுக்கீட்டை மாவட்ட ஆட்சியர், ஞாபகம் வச்சுக்கோங்க, மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான மாவட்ட குழு ஒப்புதல் அளிக்க வேண்டும். மறந்துடக்கூடாது. இப்படி எக்ஸாம்ல கேட்பாங்க, யார் வந்து ஒப்புதல் கொடுப்பாங்க? மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான மாவட்ட குழு தான் இந்த ஒதுக்கீட்டிற்கான ஒப்புதலை வழங்குவாங்க. ஓகேவா? சரி பாருங்க, இந்த அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கடந்த 2021-22 நிதியாண்டு முதல் 25-26 வரையிலான 5 ஆண்டுகளுக்கு 6000 கோடி ஏற்கனவே ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்ல அதை தொடர்ந்து 1087 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் பேர் என்னமா? அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2006ல ஸ்டார்ட் பண்ணாங்க. திட்டத்தோட முக்கியமான நோக்கம் கிராமங்களில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் ஒரு திட்டம். திட்டத்தை தொடங்கும் போது தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்தவர் மு. கருணாநிதி அவர்கள். இதுதான் இந்த திட்டத்தோட சிறப்பம்சங்கள், கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்ததாக முக்கியமான ஒரு பொருளாதார செய்தி பாருங்க. இந்திரானில் பட்டாச்சாரியா, இந்திரானில் பட்டாச்சாரியா இந்திய ரிசர்வ் வங்கியின் செயல் இயக்குநராக, எக்ஸிகியூட்டிவ் டைரக்டராக இந்திரானில் பட்டாச்சாரியா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அதாவது இந்திய ரிசர்வ் வங்கியில இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படி சொல்லுவாங்க, நிர்வாக இயக்குநர்கள் மொத்தம் 21 பேர் இருப்பாங்க. சரியா? இதுல ஆர்பிஐயோட கவர்னர், டெபுட்டி கவர்னர், இது தவிர ஒரு 10 இயக்குநர்கள், சரியா, இந்திய அரசினால் நியமிக்கப்படுகிற ஒரு 10 இயக்குநர்கள் இருப்பாங்க. அதுல ரீசெண்டா புதுசா ஒருத்தர் வந்தவர் தான் இந்த இந்திரானில் பட்டாச்சாரியா. ஓகேவா? புதிய செயல் இயக்குநராக, எக்ஸிகியூட்டிவ் டைரக்டராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவர் பொருளாதாரம் மற்றும் கொள்கை ஆராய்ச்சி துறையை கவனித்துக் கொள்வார். இந்த பதவியில் நியமிக்கப்படுவதற்கு முன்பு இவர் பண கொள்கை துறையின், சரி, மானிட்டரி பாலிசி சொல்லுவாங்கல்ல, பண கொள்கை துறையின் ஆலோசகராக பணியாற்றி வந்தார். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த இந்த பாயிண்ட்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பின்னாடி நம்ம ஃபியூச்சர்ல எக்கனாமிக்ஸ் கிளாஸ்ல ஃபுல்லா பார்க்கலாம். சரியா? அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான நிறைவு பதிவு வந்திருக்கிறோம். சூப்பர் 6 கேள்விகள் பாருங்க. ஃபர்ஸ்ட் சூப்பர் 6 கேள்வி, வருணா கடற்படை பயிற்சி எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே நடைபெறும்? முக்கியமான ஒரு கேள்வி, கவனமா இருங்க. முடிஞ்சா சக்தி மற்றும் கருடா கூட்டு பயிற்சி அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா சிறப்பா இருக்கும். அடுத்து, தமிழக அரசின் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, இந்திய ராணுவம் எந்த ஆண்டினை சீர்திருத்தங்களுக்கான ஆண்டாக அறிவித்துள்ளது? அடுத்து நான்காவது கேள்வி, சர்வதேச உரிமை கமிட்டி, சரியா, சாரி, சர்வதேச Olympic committee, very sorry, Olympic committee ஒலிம்பிக் கமிட்டியின் புதிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? அடுத்த ஐந்தாவது கேள்வி, சர்வதேச காடுகள் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஆறாவது கேள்வி, சர்வதேச மகிழ்ச்சி குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தினை பெற்றுள்ளது? இதுதான் இந்த தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு மறக்காம அனைத்து கேள்விகளுக்கும் கமெண்ட்ஸ்ல பதில் சொல்லுங்க, சரிங்களா? நம்ம சொல்லும் போதுதான், ட்ரை பண்ணும் போதுதான், எக்ஸாம் ஹால்ல உட்கார்ந்து போது எந்த ஒரு குழப்பங்களும் கன்ஃபியூஷன் இல்லாம ஈஸியா டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். தேர்வில் வெற்றி பெறலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.